எங்க Koomapatty வந்தவங்க அலோடு இல்லையாங்க.
சொற்கடிக்க அந்த அருக்கு.
Koomapatty வந்தவங்க உள்ள அலோடு இல்லைன்ட்டாங்க.
இரு இரு இரு.
யாரும் வீடியோ எதுவும் எடுக்கக்கூடாதான், உள்ள அலோடு கிடையாதான், யாரும் வராதீங்க.
வராதீங்க, ஏன்டா வந்து வர்றதே வேஸ்ட்.
ட்ரோன் கூட உள்ள அலோடு கிடையாதான்.
அப்புறம் என்ன நீ வந்த?
நாங்க தெரியாம வந்துட்டோங்க,
தெரியாம வந்துட்டோங்க. என்ன பண்ண சொல்றீங்க?
அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. முடிச்சு விட்டாங்க 1000 ரூபாய்க்கு பெட்ரோலுக்கு.
1000 ரூபா பெட்ரோலா?
அவ்வளோதாங்க,
சாப்பாடு வரேங்க.
முடிஞ்சுச்சு.
வாங்க போவோம் வீட்டுக்கு வந்து வேஸ்ட் ஆயி.
Koomapatty வந்தோம். கூமாப்பட்டியில் அலோடு இல்லைன்னு அதுக்கிட்ட ஒரு சூப்பர் ஸ்பாட்டு, கிணறு மாதிரி. இங்கே பாருங்க, சூப்பர் ஸ்பாட்டு கிணறு. இங்கே இந்த சைடு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி தென்னை மரம் எல்லாமே இருக்கு. சூப்பரா இருக்கு. எப்படா இருக்கு?
சம்முன்னு இருக்குங்க.
வேற லெவல், வேற லெவல்.
Koomapatty வராதீங்க, அலோடு கிடையாதான். தரமா இருக்கு.
அதுக்கு இங்கே வாங்க, சூப்பரா என்ஜாய் பண்ணலாம். சூப்பரா மழை, ஜில்லுன்னு மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. உள்ளக்கெல்லாம் மீன் சூப்பரா இருக்கு. காமிக்கிறேன் பாருங்களேன். கண்ணாடி மாதிரி இருக்கு இந்த கிணறு. சர்பத்து மாதிரிலாம் தண்ணி இல்லை, எப்பயும் போல இருக்க ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி. குளிக்கிற வீடியோலாம் போட்டால் கொஞ்சம் மட்டும் பிளாஸ்டிக் ஒரு ரெண்டு மூணு இருக்கு. அடுத்து தென்னை மரம் மட்டும் அவ்வளோதான். ஒரு நல்ல ஸ்பாட்னே சொல்லலாம். ப்ரைவேட் ஸ்பாட், நாங்கள் பர்மிஷன் கேட்டு எடுத்திருக்கோம். நல்லா தான் இருக்குது கூட. Koomapatty மலை அந்த தெரியுது. Koomapatty இல்லை, Koomapatty இந்த சைடு இருக்கு. வீடியோவில் பார்க்குறதுலாம் கூமாப்பட்டியில் ஃப்ளோக்கல் டேம் அந்த இருக்கு. அந்த கை நீட்டையில் அதை தாண்டி அதுக்கு பின்னாடி லோக்கல் டேம் அங்கிட்டு. அதெல்லாம் எப்பயோ ட்ரெண்ட் ஆனது. 5 வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டு வந்தாச்சு. 5 வருஷத்துக்கு அடுத்து இப்போ முன்னாடி தான் அதை மூணுனாங்க, அதுக்கு முன்னாடியே போயிட்டு வந்தாச்சு. இப்போ தான் வீடியோவில் Koomapatty ஐஸ்லாண்டு அவ்வளோலாம் இல்லை, ஒரு விவசாய கிராமம். ஐஸ்லாண்ட் அளவுக்குலாம் இல்லை. ஐஸ்லாண்ட்னா என்னான்னு தெரியாமல் வீடியோ போடுறாங்க, அவ்வளோதான் உண்மை. Koomapatty வாங்க, விவசாய கிராமத்தை பார்த்துட்டு போங்க. ரொம்ப தூரத்துல இருந்துலாம் வராதீங்க, கொஞ்சம் கிட்டக்க இருந்தால் வாங்க. கொஞ்சம் கிட்டக்கனா ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே வந்தால் கூமாப்பட்டியை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம், அவ்வளோதான். சென்னையிலேருந்து, மும்பையிலேருந்து, வெளிநாட்டுல இருந்துலாம் வரேன்றீங்க, waste. Genuine review of Koomapatti. வாய் காமிடா அவளு. இங்கே இது கூட நல்லா இருக்கு. அதான் 3 பேர் எப்படி வராங்க இங்கேருந்து? Koomapatty எத்தனை கிலோமீட்ரு? 2.
இங்க இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆனால் இது அவன் Koomapatty கூமாப்பட்டின்றாங்க.
ஆமா.
வேற ஒண்ணும் இல்லை, கிளைமேட் தான் நல்லா இருக்கும். அந்த இடம்ல பார்த்தா ஃபுல்லா தோப்பு தான்.
அதான் சும்மா போயிட்டு வரலாம்.
ஆமா, இந்த வழி குளிக்கிற அளவு நம்ம என்ஜாய் பண்ற அளவு ஒன்றும்
அதான் அதுக்கே விட விடாம பண்ணிட்டாங்க.
கல்லுல இருக்கு.
அவ்வளோதான், குளிச்சுட்டு வந்துட்டோம் கிணத்துல. Koomapatty ஒரு கிணத்துல குளிச்சுட்டு வந்தோம். நொங்கா சாப்பிட்டேன். கிளைமேட் நல்லா இருக்கு, நல்லா குற்றால சாரல் அடிக்குது. தென்னந்தோப்பு தான் ஃபுல்லாக. ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அதை விட்டு தாய்லாண்டு பாலி அளவுலாம் போகக்கூடாது. தாய்லாண்டு ஸ்பெல்லிங் போடுற தெரியாதவங்க தான் இப்படி போடுறாங்க தாய்லாண்டு பாலி. நல்லா இருக்கு, ஒரு விவசாய கிராமம், அவ்வளோதான். ரெண்டாகிறதுக்கு வேணா யாரு வேணா எது வேணா போடலாம். வாத்து தானே அது, தனியாக நிற்கிது. வாத்து இல்லை வேற சுற்றி விவசாயம் தான் சூப்பராக இருக்கு. விவசாயம் இதான் Koomapatty ஊருக்குள்ள. Koomapatty ஏரியாக்குள்ள இப்படிதான் இருக்கும் ஒரு கிராமம். இங்கிட்ட ஒரு bus stand, Koomapatty bus stand தான். நீங்க பஸ்ல கூட Koomapatty வரலாம் போல. மதுரையில இருந்து டைரக்ட் பஸ் இருக்கு.
அதான் எல்லாம் இங்கேயே வீடியோ எடுத்து கம்மாயை டேமுன்றாங்க. Koomapatty டேமுன்னு. இதுவே ஒரு கம்மா தண்ணி இல்லாமல் இருக்கு. இதாங்க உண்மையான Koomapatty. அங்கே டேம் போடுறதெல்லாம் அது லோக்கல் டேம். இங்கேருந்து 7 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் ஆச்சு. இதான் உண்மையான Koomapatty கம்மா. நல்லா கிரிக்கெட் வேணா விளாட்லாம் நல்லா. வாலி மாதிரி என்ன இங்கேயே வாட்டர் ஸ்போர்ட்ஸாக பண்ண முடியும்? வாலி தாய்லாந்து மாதிரி. சொர்க்க அடிக்க சொன்னா.